ம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் சென்ற நிகழ்ச்சியிலே பஞ்சபூத தத்துவங்களையும் கண்ணிலே இருக்கும் படலம் குறித்தும் பார்த்திருக்கிறோம், விளக்கியிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக சில விஷயங்களை தொடர்ந்து நாம் விவாதித்துக் கொள்வதற்காக, விளங்கிக் கொள்வதற்காக சில விஷயங்களை இந்த நிகழ்ச்சியிலே நாம் தொடர்கிறோம். இல்லை, பொதுவாக நேற்று நம்ம சொன்னோம், வலது வலது கண் எட்டு என்றும் இடது கண் ரெண்டு, அதாவது ஆ என்றும் ஊ என்றும். இந்த எட்டு ரெண்டு பத்து. அப்போ வலது நாசி எட்டு, இடது நாசி ரெண்டு, பத்து. சரியா? இந்த பத்து சேரும் போது சுவாசமானது சுழிமுனையில் ஓட ஆரம்பிச்சிடும். அந்த எண்ணங்கள் ஓர்மைப்படும் போது சுவாசமானது மூக்கு நுனி வரை வந்து நின்று ஆடும். உள்ளே போகிறது வர்றதுமா சமநிலையில் நின்று சுவாசமானது சமாதி நிலையில் நடந்து கொண்டிருக்கும். உள்ளேயும் உள்புறமாக உள்முகமாக சுவாசமானது அதை பத்தும் எட்டும் ரெண்டும் ஒன்று சென்று விட்டால் அந்த இது நடைபெற்று கொண்டிருக்கும் என்பதை பார்த்தோம். இது வந்து இந்த கண்பாயை பற்றி ஏற்கனவே நம்ம சொல்லிருக்கோம். கண்மணி மாலைன்னு ஒன்று தமிழில் இருக்குது, திருப்பாவைன்னு இருக்குது, திருவம்பாவைன்னு இருக்குது. இதெல்லாம் பாவையினுடைய கண் பாவையினுடைய மகத்துவம் குறித்து பேசுகிறது. அந்த தலைப்பை பார்த்தாலே நமக்கு புரியும் இல்லையா? இப்போ ஏன்னா இந்த தமிழர்கள் ஆதியிலேயே ஞானம் ஞான அறிவு பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த லெமூரியா கண்டத்திலே தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் நபி இறக்கப்பட்டார்கள் அல்லவா? அவர்களுக்கு அல்லாஹ்வே கற்றுக் கொடுத்தான், இறைவனே கற்றுக் கொடுத்தான் என்பதனால் பல ஞான அறிவுகள் இந்த லெமூரியா கண்டத்திலிருந்து தான் தொடங்குகிறது. அது நிறைவு பெற்றது அரபு நாட்டிலே. இறுதி தூதராக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு குர்ஆன் வேதத்தில் இந்த அறிவு, ஞான அறிவு பூரணம் பெற்றது. அப்ப தமிழர்களுக்கு அதுல முக்கிய பங்கு வகிக்குது இல்லையா? அது குறித்து நான் நேற்று நான் சொன்னேன் பாருங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்ப அதுக்கு நா, ம, சி, வா, ய, நமச்சிவாய அப்படிங்கிற ஒரு பஞ்சாட்சரம், அஞ்சு அச்சரங்கள் தமிழில் கண்டுபிடிக்கப்பட்ட அஞ்சு அச்சரங்கள், அஞ்சு வந்து பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கிறது. நா என்றால் இல்லை, மா என்றால் என்னுடையது, வா சி என்றால் சிவா, மூச்சு, சுவாசம் இருக்குது, அது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. எல்லா பிரபஞ்சம் எல்லாமே சூழ்ந்திருக்கு, எல்லா உயிர்களுடைய வாசி யார் கண்ட்ரோலில் இருக்கு? எல்லாம் உள்ள பரம்பொருளான இறைவனுடைய கண்ட்ரோலில் இருக்கு. அதனால தான் சொல்றாங்க ந மா இல்லை, என்னுடையது என்று எதுவும் இல்லை. சிவா, சிவா என்றால் நீங்க அதை புரட்டி போட்டீங்கன்னா வாசின்னு ஆயிடும். வாசினா சுவாசம். எல்லா உயிரினங்களும் சுவாசிக்கத்தானே செய்யணும். அப்ப சுவாசம் இல்லைன்னா எதுவும் இல்லை. அப்ப சுவாசத்துக்கு அடிப்படை இந்த பஞ்சபூத தத்துவங்கள்ல இருந்து வருது. அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா கீழே முடியுது பாருங்க, யா ஆகாயம். இந்த ஆகாயத்துக்குள்ள இந்த இருந்துதான் இந்த நாலு புறப்பட்டு வெளியே வருது இல்லையா? அப்ப ஆகாயத்துக்குள்ள மொத்த நாலு அடக்கம். இப்போ உதாரணமாக ஆகாயத்துக்குள்ள ஆகாயமே இருக்கு பஞ்சபூதத்துல. அந்த ஆகாயம் அசையும் போது காற்றா மாறுது, சரிங்களா? அந்த காற்று வேகமா வீசும் போது நெருப்பாகுது, சரியா? அந்த நெருப்பு ஜுவாலையில எரிஞ்சு கடுமையான உஷ்ணமாகி குளிரும் போது தண்ணி ஆகுது, நீர் ஆகுது. அந்த நீர் அலம்பி அலம்பி மண்ணாகுது. இப்ப சிவாய நம்ம வந்துருச்சா? ஆகாயத்திலிருந்து காற்று புறப்பட்டு, காற்றிலிருந்து நெருப்பு புறப்பட்டு, நெருப்பிலிருந்து நீர் வந்து, நீரிலிருந்து மண் வந்திருக்கு. இது பஞ்சபூத தத்துவம். இந்த எட்டு ரெண்டு பத்து நம்ம சொன்னோம்ல, அந்த கண்ணு எட்டு ரெண்டு பத்து, அந்த பத்து குறித்து நம்ம குணங்குடி அப்பா ஒரு பாடல்ல பாடியிருக்காங்க. அது என்ன பாடல்னு பார்ப்போமா? அதாவது மொஹிதீன் சதகத்துல எழுபத்தி ஏழாவது பாட்டுல அப்பா பாடுறாங்க. மெய்யாக நான் எனலும் நான் நான் என குளறும் வெட்கம் தனக்கு தனக்காக நான் அழுவேனோங்கிறாங்க. அதான் நான் என்றும் எனல் என்றும் நான் நான் என்றும் குளறுதுல, அது தெரியாம நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதை அப்பா சொல்றாங்க, குளறும் தனக்கு அதற்காக நான் அதை அதை எண்ணி நான் அழுவேன் அழுவேனோ இறைவா அப்படின்னு சொல்லிட்டு, எட்டி ரெண்டு அறியாத மூடனாய் இருவினைக்கு ஆளாகி அழுவனோ. இங்கதான் அப்பா சொல்றாங்க, எட்டு ரெண்டு, இந்த ரெட்டை சேர்க்கும் போதுதான் என்னது சமாதி நிலை, பேரின்ப நிலை, அமைதி நிலை, ஞானத்தின் உச்ச நிலையை மனிதன் பெறுகிறான் என்பது இங்க அப்பா சொல்றாங்க. அப்ப எட்டு ரெண்டு இந்த பத்து அறியாம நான் மூடனாகி நல்லது கெட்டதுல மாட்டிக்கிட்டு முழிச்சு நான் வந்து இருவினைக்கு ஆளாகி அழிவேனோ அல்லாஹ் அப்படின்னு சொல்லி படிக்கிறாங்க. படிச்சுட்டு சொல்றாங்க, என்னதான் செய்ய, நான் என்ன செய்ய? அப்போ அவங்க வந்து தன்னுடைய குரு மீது தன்னுடைய அந்த அந்த பக்தியை செலுத்துகிறார்கள். என்னுடைய ஒரு குரு குருவை பிடிச்சி சொல்றாங்க, என்னதான் நான் செய்ய, அடியேனும் உம்மை நம்பினேன் இஷ்டம் வைத்து ஆளுதற்கு மட்டுனா திஷ்டை நடுவுள்ள நீர் பின்தொடர வள்ளல் ஈர சூழ் வருகவே, வளரும் அருள் நிறை குணங்குடி வாழும் என் இரு கண்மணியே முஹியத்தீனே என்று நம்ம மொஹிதீன் சதகத்துல எழுபத்தி ஏழாவது பாடல்ல பாடுறாங்க. சரியா? அப்ப அந்த பஞ்சபூத தத்துவத்தை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா வானம், ஆகாயம், இதனுடைய அம்சமாக நம்மள்ட்ட என்ன இருக்குன்னா மூளை, அப்புறம் ஹிருதயம், இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். போறதும் வர்றதுமா இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒளிமயமான ஒரு க ஒரு அலைவரிசை போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. இப்போ புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க, ஹார்ட்ல ஒரு ஸ்மால் ஹார்ட் லிட்டில் பிரெயின் இருப்பதாக, அந்த ஹார்ட்டுக்குள்ள ஒரு லிட்டில் பிரெயின் இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆர்மோருங்கிற விஞ்ஞானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இந்த விஷயத்தை சொல்றாரு. அப்ப எப்படி பிரெயின்ல நாற்பதாயிரம் நர்வ் சிஸ்டம் இருக்கோ